அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல்லேருந்து டைரக்டர் இருக்கார் இல்லையா, பிரவீன் சார், அவங்க வந்து பயங்கரமான ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. இது போட்டு நேத்திக்கே போட்டாங்க. இதை பற்றி என்னால் பேச முடியல, இன்றைக்கி பேசியே ஆகணும் அப்படிங்கிறதான். செம்ம ஸ்டோரி போட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கோமா வந்து விஜய் இருக்கார், இந்த பக்கம் நிவின், இந்த பக்கம் குமரன் இருக்காங்க, பின்னாடி எல்லா கேங்ஸ் எல்லாருமே இருக்காங்க, மகாநதி டீம் எல்லாருமே இருக்காங்க. அவர் மகாநதி டீம் அப்படின்னு தான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. நடுவில் நம்ம டைரக்டர் கேப்டன் உட்காந்துருக்காரு, பகவான் உட்காந்துருக்காரு. பகவான் வந்து என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறதான். பயங்கர கோமா இருக்காருங்க. அடுத்தடுத்து என்ன கொண்டு வர்றாங்க, என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அவ்வளோ அழகான ஒரு ஸ்டோரியை எடுத்துகிட்டு போகிறாங்க போல இருக்குது. விஜயை வச்சு பயங்கரமாக எல்லாமே மாஸ்க் போட்டு பயங்கரமாக கலக்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து மகாநதியில் அதிரடியாக கதைக்களம் இருக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரிய வருது. சூப்பரில் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோ அழகான ஒரு போஸ்ட்டுங்க. எனக்கு இது போஸ்ட் நல்லா இருக்குது. ஆனால் நம்ம பசுவை சுற்றி நடக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா கம்பெனி விட்டு வந்திருக்காரு, அதை சம்மந்தமாக ஏதாவது இருக்குமா, என்ன ஏது ஏதுன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். டைரக்டர் சூப்பர் ஏதோ அப்டேட் பண்ணியிருக்காருங்க.